அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய சிரமதான பணிகள் ஆரம்பம். மன்னார் இலுப்பை கடவை கடற்கரை பகுதியை நோக்கி படையெடுத்த டொல்பின் கூட்டம். தயவு செய்து அவதானமாக இருக்கவும், வடக்கு கிழக்கு மாகாண மக்களுக்கு எச்சரிக்கை. புலம்பெயர் இலங்கையர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் உறுதி. செம்மணியை மண் போட்டு மூடி தள்ளியவர்தான் இளஞ்செழியன், அர்ஜுனா எம்பி பகிரங்கம். சொத்து விவகாரத்தில் சிக்கிய ஸ்ரீதரன், விசாரணையை தொடங்கிய சிஐடியினர். அர்ஜுனா மீது அதிக அக்கறை கொள்ளும் தெற்கின் சிங்கள மக்கள். மீண்டும் சிக்கலில் மாட்டிய ரணில், இங்கிலாந்துக்கு விரைந்த குற்ற புலனாய்வு குழு. ஜனாதிபதியின் பயணச் செலவுகள் சபையில் வெளியானது. திருகோணமலை பெட்ரிக் கோட்டை டச்பே கடற்கரையோர விகாரை வளாகத்திற்குள் சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய 2025ஆம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்கான சிரமதான பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மாவீரர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையிலே அளம்பல் துயிலுமில்ல பிரதேசத்தை அண்டிய அயல் கிராமங்களில் உள்ள மக்கள், மாவீரர்களின் பெற்றோர், உரித்துடையோர் அனைவரையும் குறித்த சிரமதான பணிக்கு வருகை தந்து ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளில் அனைத்து உறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் பணிக்குழுவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பைக்கடவை கடற்கரையை நோக்கி நேற்றைய தினம் சனிக்கிழமை பிற்பகல் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்துள்ளன. இந்த நிலையில் இதனை அறிந்த அப்பகுதி கடற்தொழிலாளர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று அவற்றை பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த டொல்பின் மீன் இனம் மன்னார் மாவட்டத்தின் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் தடவையாகும். நீண்ட நேரம் இலுப்பை கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டொல்பின் மீன்களை தமது இருப்பிடம் நோக்கி செல்ல சில கடற்தொழிலாளர்கள் உதவி செய்தனர். இந்நிலையில் குறித்த டொல்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடத்தை நோக்கி சென்றது. குறித்த அரிய காட்சியை கடற்தொழிலாளர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு அருகில் நிலவும் குறைந்த அழுத்த பகுதி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மேலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்றும் அந்த பகுதிகளில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடும் மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பான வழக்கில் முக்கிய சாட்சியிடமிருந்து குற்றப்புலனாய்வு துறையினர் பலவந்தமாக வாக்குமூலம் பெற்றதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காரணத்துக்காக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை புத்தளம் மாவட்ட மேல் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏற்க மறுத்துள்ளது. புத்தளம் வண்ணாதிவில்லு லாக்டோஸ்பத்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் தொடர்பான வழக்கில் ஆதம் லெப்பே ஷெரீப் எனப்படும் ஹஃபூர் மாமா முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராவார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு துறையினர் முன்னிலையில் அவரிடமிருந்து எடுக்கப்பட்ட வாக்குமூலத்தை நிராகரிக்க மேல் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. புத்தளம் வண்ணாதிவில்லு லாக்டோஸ் பத்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் தொடர்பான வழக்கில் ஆதம் லெப்பே ஷெரீப் எனப்படும் ஹஃபூர் மாமா என்ற முக்கிய சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட சாட்சியங்களின் நம்பகத்தன்மை தொடர்பில் புத்தளம் மேல் நீதிமன்றம் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நிறுவப்பட்டதன் 40வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்டு நிறைவு விழா நேற்றைய தினம் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இதில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், புலம்பெயர் சமூகத்தினரிடமிருந்து பொருளாதாரத்துக்கு நிதி பங்களிப்பு, புதிய தொழில் முனைவோர் வாய்ப்புகளுக்கு அவர்கள் வழங்கும் தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் தொழிலாளர் பங்களிப்பு ஆகியவற்றை பாராட்டினார். 40 ஆண்டு கால வரலாற்றில் இந்த துறையில் நாம் இப்போது நவீன மற்றும் சிறந்த காலகட்டத்தை அடைந்துள்ளோம். வெளியுறவு விவகாரங்கள் பற்றி குறிப்பிடும் போது இனி முன்பிருந்த பழைய பிம்பத்தை காண மாட்டோம். மாறாக அது இப்போது ஒரு முற்போக்கான, நியாயமான, நிலையான மற்றும் பொருளாதார ரீதியாக பங்களிக்கும் துறையாக உருவாகி வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். பயிற்றப்பட்டு பாதுகாப்பான மற்றும் நெறிமுறைசார் புலம்பெயர் பணியாளர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் மற்றும் பொறுப்பை பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் எமது மனித வளத்தை மதிப்பும் தேவையும் உள்ள மனித வளமாக மாற்றும் பொறுப்பும் நமக்கு உள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகங்கள் வழங்கும் ஆதரவை குறிப்பாக பாராட்டிய பிரதமர், வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும், வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் மற்றும் சேவைகளை பெறுவதற்கு தூதரகங்களிடமிருந்து மேலும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். செம்மணியில் அகழ்வு செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் அதை செய்யாதவர் தான் நீதிபதி இளஞ்செழியன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது எப்படி மழைக்காலங்களில் நீங்கள் செம்மணியை மூடி வைத்துள்ளீர்களோ அதே செம்மணியை இளஞ்செழியனும் மண் போட்டு மூடியுள்ளார். நான் அரசியலுக்கு வந்து தற்போதுதான் அந்த விடயம் எனக்கு தெரியும். மிகப்பெரிய கவலையுடன் அதை நான் பதிவு செய்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்றைய தினம் 6 மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறியே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தான் தயார் என்றும் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கான விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவின் படத்தை பிரேம் போட்டு அலங்கரிப்பதற்காக அரசாங்க பணம் செலவிடப்பட்டதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த படத்திற்கு பிரேம் போட ரூபாய் 9,000 செலவிடப்பட்டதாகவும் நீதி அமைச்சர் தெரிவித்தார். ஒரு படத்திற்கு பிரேம் போட தனது சொந்த பணத்தை கூட செலவிட முடியாத ஒரு காலம் இருந்ததாகவும் குறிப்பிட்டார். இறைவனின் பெயரை அலங்கரிப்பதற்காகவும் அரசாங்க பணம் செலவிடப்பட்டதாகவும் அந்த கால ஆட்சியாளர்களும் அரசாங்க பணத்தால் பயனடைந்ததாகவும் அமைச்சர் கூறினார். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தலைமை நீதிபதி உள்ளிட்ட நிறுவனங்களின் செலவின தலைப்புகள் மீதான பட்ஜெட் குழு விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தான் இந்த அரசியலில் இருந்து வெளியேறினால் தமிழர்களை விட சிங்கள மக்களை அதிகளவில் கவலை அடைவார்கள் எனவும் அந்த அளவுக்கு தனது அரசியல் பணியை தான் நேர்த்தியாக மேற்கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை திருப்தியடைய செய்வதைப் போல தெற்கில் உள்ள சிங்கள மக்களையும் தான் திருப்திப்படுத்தியுள்ளதாகவும் அர்ஜுனா சுட்டிக்காட்டினார். மேலும் குறித்த சபையில் இலங்கை ராணுவத்தினரை நான் ராணுவ வீரர்கள் என அடையாளப்படுத்துவேன். நான் இதனை எனது மனதில் இருந்தே கூறுகின்றேன். ராணுவத்தினரின் ஏராளமான சடலங்களை நான் பார்த்துள்ளேன். அந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். ராணுவத்தினரை ராணுவ வீரர்கள் என கூறுவதால் எனக்கு எந்தவித லாபமும் இல்லை. இதேவேளை அரசியலற்ற புலம்பெயர்ந்த மக்களுடன் தான் தொடர்புகளை பேணி வருவதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வால்டர் ஹம்டன் பல்கலைக்கழகம் மூலம் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராயும் நோக்கில் ஐவர் அடங்கிய குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்துக்கு சென்றுள்ளது. இன்றைய தினம் வெளியான ஆங்கில செய்தித்தாளில் இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இங்கிலாந்தில் உள்ள இலங்கை முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவிடம் குறித்த குழுவினர் நாளைய தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்போதைய ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்த ரணில் விக்ரமசிங்க இங்கிலாந்தில் உள்ள வால்டர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள சென்றபோது சரோஜா ஸ்ரீசேனவே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகராக செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் தற்போது இங்கிலாந்தில் வசித்து வரும் சரோஜா ஸ்ரீசேன அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த இருநாள் பயணத்தின் போது 16.6 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தனிப்பட்ட பயணத்துக்காக முறைகேடாக பயன்படுத்தியுள்ளமை தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் மாகாண சபைகளின் கீழ் செயல்படும் 4 மருத்துவமனைகளை மத்திய அரசின் சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டுவர உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைகளின் கீழ் உள்ள மொத்தம் 7 மருத்துவமனைகளை மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டுவர தயாராக உள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் உள்ள 3 மருத்துவமனைகளையும் வடமாகாணத்தில் உள்ள 4 மருத்துவமனைகளையும் இவ்வாறு மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர உள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மாகாண சபைகளின் அனுமதியை கோரியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிட்ட நிதித்தொகை தொடர்பான விவரங்களை அரசாங்க கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ வெளிப்படுத்தியுள்ளார். நேற்று நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 2024 டிசம்பர் முதல் 2025 செப்டம்பர் மாதம் வரை 8 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளதுடன் அதற்காக 14.9 மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். மேலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணங்களின் செலவீனமாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முதல் 9 மாதங்களில் 3.6 மில்லியன் ரூபாயினை மாத்திரமே செலவிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் எரிபொருள் கொடுப்பனவாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 140 மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளார்.
Trincomalee Frederick கோட்டை டச்பே கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜா விகாரையின் வளாகத்துக்குள் இன்று ஞாயிற்றுக்கிழமை அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதுடன் அதனை பார்வையிட சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். நேற்றைய தினம் சனிக்கிழமை இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்தன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் இன்றைய தினம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக நீதிமன்றில் போலீசாரினால் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. குறித்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் இம்மாதம் 4ஆம் தேதி நடவடிக்கை எடுத்த போதும் குறித்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையினால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாராதிபதியினால் போலீசாரிடம் கேட்டப்பட்டிருந்ததற்கு அமைவாக தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதிகள் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானங்களுக்குரிய பணிகள் இடம்பெற்று வந்தது. இதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகர சபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் குறித்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் பல்வேறு நாடுகளுடன் செய்து கொள்ளும் ஒப்பந்தங்கள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுவதில்லை என மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தங்களில் ஈடுபட்டுள்ளது. ஆனால் குறித்த ஒப்பந்தங்கள் குறித்து மக்களுக்கு விளக்கம் அளிக்கப்படவில்லை என்பதே பிரச்சினை. ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இப்போது அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் போன்ற அனைத்து நாடுகளுடனும் தனக்கு தோன்றும் போது ஒப்பந்தங்களை செய்து கொள்கின்றது. இது ஜனநாயகம் அல்ல. மக்களின் ஒப்புதல் இல்லாமல் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் கையெழுத்திடப்பட்ட துரோக ஒப்பந்தங்களை உடனடியாக திரும்ப பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம் என்றும் தெரிவித்தார்.